வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறை ஆர்வம் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு மனிதர் இருந்தார். அவர் வந்து டெய்லி கடவுள்கிட்ட போய் எனக்கு லாட்ரியில் பணம் கிடைக்கணும், லாட்ரியில் பணம் வேணும்னு வேண்டிகிட்டு இருந்தார். ரொம்ப நாளாக வேண்டிகிட்டே இருக்கார். டே வேண்டுறாரு. க கடவுளை வேண்டிக்கிட்டு க கடவுள் நமக்கு ஒன்றும் இது பண்ணலையே அப்படின்னு புலம்பிக்கிட்டே இருக்கார். அப்புறம் ரொம்ப நாள் வேண்டுறதுனால கடவுளுக்கே எரிச்சலாகி போயிட்டு கடை அந்த அவர்கிட்ட கனவுல முதல்ல நீ லாட்ரி ஒன்றும் லாட்ரி ஒன்றும் சொல்கிறியே, நீ லாட்ரி சீட்டு முதல்ல வாங்கு, அப்போ தானே உனக்கு லாட்ரி விழுறதா இல்லையான்னு முடிவு பண்ணலாம் அப்படின்னு கடவுள் சொன்னார். உடனே தான் அப்போ தான் மனிதர் வந்து ஆமாம் நமக்கு லாட்ரி சீட்டே வாங்கலையே அப்படின்ட்டு யோசிச்சார். அது வந்து க கதை வந்து சிரிக்கிற மாதிரி இருந்தால் கூட வாழ்க்கையில் கடவுள்கிட்ட வரம் வேண்டுவோம், அது கடவுள் நமக்கு நல்லது செய்வார். அதுக்கான கடவுளை வேண்டி ச கவுந்து அடிச்சு படுத்திருந்தா ஒன்றும் நடக்காது. முயற்சி செஞ்சால் தான் வெற்றி கிடைக்கும். எப்பயுமே முயற்சி தான் திருவினையாக்கும். அதில் சொல்லுவாங்க, தெய்வத்தாலாக அதனும் முயற்சி தான் மெய்வருத்த கூலி தரணும். நம்ம எவ்வளோவுக்கு எவ்வளோ முயற்சி செய்கிறோமோ அதுதான் வெற்றி தரும். இதை கடவுளும் நமக்கு அருள் புரியாத தவிர நம்ம மட்டும் கடவுளை மட்டும் வேண்டிட்டு கவுந்து அடிச்சு படுத்திருந்தால் எந்த வித நன்மையும் நடக்காது. அதனால் எப்பயும் நாம் கடவுளை வேண்டுறது மட்டும் இல்லாமல் செயல்பாடுகளில் ஈடுபடணுன்றதான் அந்த கதையோட சுருக்கம். நன்றி, வணக்கம்.